ழகரம் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு கவிதையை வாசித்திருக்கிறார். அவருக்கு பலத்த கரவோசை எழுப்பி நம் அன்பை பதிவு செய்யலாம். அடுத்து கவிபாட இருப்பவர் நாடறிந்தவர், தற்போது நியூஸ் 7 தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் பொறுப்பாசிரியர் இவர். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வெளியீட்டு பிரிவு ஆசிரியராக பணியாற்றியவர். மாலை முரசு தொலைக்காட்சியின் டிஜிட்டல் பிரிவு ஆசிரியராகவும் பணியாற்றியவர். பஞ்சபூமி என்ற நாவலின் ஆசிரியர். சம்மங்கி பூக்கள் புன் உமிழ் குருதி என்கிற கவிதை நூலுக்கு உரியவர். நாமார்க்கும் குடியல்லோம் என்கிற உலக பாலஸ்தீன கவிதைகளை தமிழுக்கு மொழிபெயர்த்தவர். இப்படி பல்வேறு நூல்களை தமிழுக்கு வழங்கிய ஆற்றல் மிகுந்த கவிஞர். படிக்கிற கல்லூரி நாட்களிலிருந்தே என்னோடு பழகியவர். அவருடைய கவிதை வரிகளுக்குள் என் மனதை கரைத்திருக்கிறேன். அடிக்கடி தொலைபேசி செய்து அந்த கவிதைகளை பாராட்டியிருக்கிறேன். அப்படி அன்பு தம்பி கவிஞர் மரிய ரீகன் சாமிக்கண்ணு அவர்கள் அறிவுலக மாமேதை என்கிற தலைப்பில் கவி பாட அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். படிக்கட்டும் பைந்தமிழ் பாடும் பச்சையப்பன் கல்லூரியினுடைய மாணவராகத்தான் நான் இந்த திடலுக்கு வந்திருக்கிறேன். இந்த மேடைகளில் பேச வேண்டும் என்பது என்னுடைய பெருவிருப்பங்களில் ஒன்று. கிராமத்து வயல்களில் சுற்றித் திரிந்த என்னை சென்னை நோக்கி பயணிப்பதற்கான களத்தை உருவாக்கியது இதே திடலினுடைய நம்பிக்கைகளும் தான். இந்த திடலினுடைய மேடைகளில் நான் இரண்டாவது முறையாக ஏறுகிறேன். முதல் முறை 2008 கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி களத்திற்காக அண்ணன் ராஜசேகர் அவர்கள் தான் நடுவராக இருக்கும் பொழுது இந்த மேடைக்கு வந்தேன். அப்பொழுது என்னுடைய பேச்சை பாராட்டி ஆசிரியர் அவர்கள் எனக்கு ஒரு சிறப்பு பரிசினை கொடுத்தார். இது என்னுடைய இரண்டாவது மேடையாக இருக்கிறது. பல்வேறு களங்களுக்குள் சென்றாலும் பெரியாரினுடைய மாணவர், பகுத்தறிவாளர் என்பதில் ஒரு மிகுந்த நம்பிக்கையும் பற்றும் கொண்ட ஒரு நபராக இருக்கும் பொழுது இது என்னுடைய இரண்டாவது மேடை. இந்த மேடையில் உங்களோடு நான் பயணிப்பதும் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறேன். ஏறக்குறைய கல்லூரி காலங்களில் என்னுடைய வழிகாட்டியாகவும் நான் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ராஜசேகர் அவர்களோடு தலைமையில் இந்த கவியரங்கத்தில் கவிதை பாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தான் இந்த தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய, இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை என்னை விட இந்த மேடையில் இருக்கக்கூடிய நீங்கள், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் மிகவும் நுட்பமாக அறிந்திருப்பீர்கள். இந்த தலைப்பில் எனக்கு கவிதை கொடுக்கப்பட்டாலும் இதற்கு அமர்ந்து நான் கவிதை எழுதுவதற்கான சூழலும் இல்லை. இருப்பினும் கூட நான் இந்த கவிதைகளை எழுதி உங்கள் முன்பாக வாசிக்க என்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அறிவுலக மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய இந்த தலைப்பில் பயணிப்பதற்கு முன்பாக என்னை வியந்த, தமிழ்நாட்டை செதுக்கிய, தமிழ்நாட்டை உருவாக்கிய தந்தை பெரியார் பற்றி பேசிவிட்டு பயணிக்கிறேன். தந்தை பெரியார் நான் கண்ட ஞானி, தமிழர்களின் ஏணி, திராவிடத்தை நீ காத்தாய் பேணி. தந்தை பெரியார் அவர்களே நம் ஆள்காட்டி, சனாதானத்தை எதிர்க்கும் வீரர்களின் சிறப்பு வழிகாட்டி, வெற்றியின் தடம் காட்டி, அன்பால் பண்பால் நோக்காது ஏர்வால் போர்வால் ஏந்தாத அவ்வாளை தன் நாவால் நகமென கிள்ளிய கூர்வாள். இதை திராவிடன் பால் உள்ள பகுத்தறிவால் பகுத்தறிவார். ஈரோட்டில் பகுத்தறிவு தேரோட்டி, சாதி மத கொடுமைகளை வேறுகாட்டி, தமிழர்களை சீராட்டி பாராட்டி, திருஏட்டில் நீ எழுதாட்டி, மணியாட்டி பாப்பானுக்கு நாமெல்லாம் வாழ்ந்திருப்போம் தலையாட்டி தலையாட்டி. ஈரோட்டில் பகுத்தறிவு தேரோட்டி, சாதி மத கொடுமைகளை வேர்காட்டி, தமிழர்களை சீராட்டி பாராட்டி, திருஏட்டில் நீ எழுதாட்டி, மணியாட்டி பாப்பானுக்கு நாமெல்லாம் வாழ்ந்திருப்போம் தலையாட்டி தலையாட்டி. நீ வேறாய் நான் வேறாய் என வெவ்வேறாய் இருந்தவர்களை தமிழ்நாட்டின் ஆணிவேராக்கியவர் தந்தை பெரியார். நீ வேறா நான் வேறாய் இருந்த ஒவ்வொருவரையும் தமிழ்நாட்டின் ஆணிவேராய் ஆக்கியவர் தந்தை பெரியார். தமிழர்களை தட்டி எழுப்பினாய், திராவிடத்தால் முட்டி எழுப்பினாய், சனாதன சக்திகளை வெட்டி வீழ்த்தினாய். தமிழ்நாட்டின் சொந்த பெரியார் எங்கள் தந்தை பெரியார், போர் வீரர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை வணங்குகிறோம். அறிவுலக மாமேதை அம்பேத்கர். பணத்தால் பலத்தால் அதிகாரத்தால் சிறைப்பட்டு கிடந்த சனத்தை அறிவால் விடுதலை செய்த அறிவாசான் அம்பேத்கர். பணத்தால் பலத்தால் அதிகாரத்தால் சிறைப்பட்டு கிடந்த சனத்தை அறிவால் விடுதலை தந்த அறிவாசான் அம்பேத்கர். அறிவால் ஏந்த சொல்லி பழக்கியவர்களுக்கு மத்தியில் நீதான் எங்களை அறியாமை இருள் நீக்கி அறிவால் ஆயுதம் தந்தாய், அறிவுலக மேதையாய் நின்றாய். அறிவால் ஏந்த சொல்லி பழக்கியவர்களுக்கு மத்தியில் நீதான் எங்கள் அறியாமை இருள் நீக்கி அறிவால் ஆயுதம் தந்தாய், அறிவுலக மேதையாய் நின்றார். அம்பேத்கர் என்பது வெறும் சொல்லா? அம்பேத்கர் என்பது வெறும் பெயரா? அம்பேத்கர் என்பது வெறும் நிகழ்வா?
அம்பேத்கர் என்பது வெறும் சொல்லா? அம்பேத்கர் என்பது வெறும் பெயரா? அம்பேத்கர் என்பது வெறும் நிகழ்வா? அம்பேத்கர் ஒரு வரலாறு, அம்பேத்கர் ஒரு வினை, கலியுக கண்ணன்களை கதறவிட்ட வினை, பார்ப்பன சிந்தனைக்கு சம்மட்டி அடி கொடுத்த வினை, தீட்டு என்று ஒதுக்கியவர்களின் சிந்தனையை தீயிட்டு கொளுத்திய வினை. அம்பேத்கர் என்பது ஒரு வரலாறு, அம்பேத்கர் என்பது ஒரு வினை. நீ வந்த பிறகுதானே நாங்கள் எழுத தொடங்கினோம், நீ வந்த பிறகுதானே நாங்கள் பேச தொடங்கினோம், நீ வந்த பிறகுதானே நாங்கள் அமைப்பாய் திரண்டோம், நீ வந்த பிறகுதானே நாங்கள் விடுதலையை பாடினோம். அம்பேத்கர் எங்கள் தாய். நாடாளுமன்ற கதவுகளை பூட்டி நம்மையெல்லாம் வெளியே தள்ளி அர்ச்சித்த அர்ச்சக கும்பலை அறிவால் அடித்து நாடாளுமன்ற வாயிலை உடைத்து எளியவர்களும் அங்கு பேச வழிவகுத்த தாய். நாடாளுமன்ற கதவுகளை பூட்டி நம்மையெல்லாம் வெளியே தள்ளி அர்ச்சித்த அர்ச்சக கும்பலை அறிவால் அடித்து நாடாளுமன்ற வாயிலை உடைத்து எளியவர்களும் அங்கே பேச வழிவகுத்த தாய். பாசிசம் தலைவிரித்தாடும் இந்திய தேசத்தில் மோடிகளும் நாடி ஒடுங்க நீதானே வியூகம் தந்தாய். RSS சங்கிகளும் சங்கூதி எங்கள் சனங்களை காத்தாய். இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து வந்த பொழுது நாடாளுமன்றத்தில் நீதானே அரசியல் சாசனத்தை கையில் ஏந்த செய்தாய். சர்வாதிகார ஆக்டோபஸ் கரங்கள் நீண்டு கிடக்கும் இந்திய நிலப்பரப்பில் நீதானே எங்களை அரவணைத்தாய், எங்களின் அரணானாய். பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள் தான், சிங்கங்கள் அல்ல. சிங்கங்களாக இருங்கள் என்று நீ சொன்ன பிறகுதானே நாங்கள் சீறி எழுந்தோம், சிந்தை திறந்தோம். பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று மந்திரம் சொல்லிய மாயக்கூட்டத்தை வேறறுக்க அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவை மூன்றும் தானே நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள். பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று மந்திரம் சொல்லிய மாய கூட்டத்தை வேறறுக்க அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவை மூன்றும் தானே நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள். உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்க செய்தது. உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்க செய்தது. உன் அறிவுலகம் தானே கோணிப்பைக்குள் கிடந்த மக்களை கோட்டைக்கு அனுப்பியது. மேலத்தெரு கீழத்தெரு என்ற மேடு பள்ளங்களை தகர்த்து சுயமரியாதை சொல்லிக் கொடுத்தது உன் அறிவுலகம் தானே. உன் பேனா எனும் ஊன்றுகோல் தானே அழுது கிடந்த சமூகத்தை எழுந்து நிற்க செய்தது. உன் அறிவுலகம் தானே கோணிப்பைக்குள் கிடந்த மக்களை கோட்டைக்கு அனுப்பியது. மேலத்தெரு கீழத்தெரு என்ற மேடு பள்ளங்களை தகர்த்து சுயமரியாதையை சொல்லிக் கொடுத்ததும் உன் அறிவுலகம் தானே. பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுக்க மறுத்த கூட்டத்திற்கு எதிராக அறிவு குளத்தின் ஆழங்களை காட்டியது உன் அறிவுலகம் தானே.
பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுக்க மறுத்த கூட்டத்திற்கு எதிராக அறிவு குளத்தின் ஆழங்களை காட்டியது உன் அறிவுலகம் தானே. சமூக கொடுங்கோன்மையுடன் ஒப்பிடும் பொழுது அரசியல் கொடுங்கோன்மை ஒன்றுமில்லை. சமூகத்தை எதிர்க்கும் சீர்திருத்தவாதி அரசாங்கத்தை எதிர்க்கும் அரசியல்வாதியை விட துணிச்சலான மாமனிதர் என்று நீ சொன்ன பிறகுதானே இந்திய புராதன குப்பைகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. இந்தியா என்பதே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்று அப்பொழுதுதானே எங்களுக்கு விளங்கியது. உன் அறிவுலக வெளிச்சம் தானே துப்பாக்கி முனையை விட பேனா முனை வலிமையானது என்பதை உணர வைத்தது. உன் அறிவுலக வெளிச்சம் தானே துப்பாக்கி முனையை விட பேனா முனை வலிமையானது என்பதை உணர வைத்தது. குனிந்தே பழக்கப்பட்டு கூன் விழுந்த இந்திய சமூகத்தை உன் அறிவுலக திறவுகோள் கொண்டு நிமிர்த்தி காட்டினாய். பாசிசம் தலைவிரித்தாடும் இன்றைய காலகட்டத்திலும் இந்திய அறிவு சமூகங்கள் உன் முகவரியைத்தானே தேடி படிக்கின்றன. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை போதிக்கும் மதத்தை நான் விரும்புகிறேன் என்றாய். அண்ணலே, இன்றைக்கு இந்தியா ஒரு ஈமொய்க்கும் பண்டமாய் மாறி போனது. இந்தியாவை கூறு போட்ட சங்கிகள் அரசியல் படுகொலையை அரங்கேற்றி வருகிறார்கள். அரசியல் சாசனம் இன்றைக்கு தனது அந்திம காலத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே வாக்கு என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே மதம் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே சட்டம் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே கட்சி என்கிறார்கள். ஆனால் ஒரே நாடு ஒரே மக்கள் என்பதை ஏற்க தயங்குகிறார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கூட நீ சிறையில் இருந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நீ கூண்டு சிறைக்குள் அடைபட்டு கிடக்கிறாய். ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சியே தேசிய கீதமாகிறது. ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சியே தேசிய கீதமாகிறது. இரத்த பலி கேட்கும் ஓநாய்கள் கோவில் கருவறையில் கூட குழந்தைகளை வேட்டையாடுகிறார்கள். ஓநாய்கள் ஆட்சி செய்யும் நாட்டில் சூழ்ச்சி தேசிய கீதமாகிறது. இரத்த பலி கேட்கும் ஓநாய்கள் கோயில் கருவறையில் கூட குழந்தைகளை வேட்டையாடுகிறார்கள். மலரால் மறைத்து பூணூலை வீதிகளில் உலவ விடுகிறார்கள். சனாதானம் எங்கும் நிறைந்திருக்கிறது. வீசும் காற்றில் கூட விஷம் பரவி இருக்கிறது. பாசிசம் தலைவிரித்தாடும் இன்றைய காலகட்டத்திலும் இந்திய அறிவு சமூகங்கள் உன் முகவரியை தானே தேடி படிக்கின்றன. அண்ணலே, உமக்கொன்று தெரியுமா? அண்ணலே, உமக்கொன்று தெரியுமா? இந்திய திருநாட்டில் இருவரை மட்டும்தான் கண்டு பேடி கும்பல் பயப்படுகிறது. ஒருவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர், இன்னொருவர் வடநாட்டின் பெரியார். இந்த வரியை ராஜசேகரன் மிக சரியாக அது அவரு எழுதியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியம் அதுதான்.
அண்ணலே, உன் கோட்டு தான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட்டு. அண்ணலே, உன் கோட்டு தான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட். பெரியாரின் கைத்தடி RSS கும்பல் வயிற்றில் விழுந்த பேரிடி. அண்ணலே, உன் கோட்டு தான் சனாதன கும்பலுக்கு போட்டது கேட்டு. பெரியாரின் கைத்தடி RSS கும்பல் வயிற்றில் விழுந்த பேரிடி. இன்றைக்கு இந்தியா இரண்டு சாமிகளால் தான் காப்பாற்றப்படுகிறது. ஒன்று தென்னாட்டின் ஈவே ராமசாமி, இன்னொருவர் வடநாட்டின் அண்ணல் சாமி. உனக்கு விதிகள் பிடிக்கவில்லையா? நீ படித்து முன்னேறு, பிறகு அந்த விதிகளை திருத்தி என்றீரே. அண்ணலே, இன்றைக்கு சனாதன கும்பல்கள் விதியின் பெயரால் சட்டங்களை திருத்துகிறது. சங்கிகள் வெள்ளையங்கி போட்டு திரிகிறார்கள். சட்டங்களும் சனாதன திட்டங்களாக மாற்றப்படுகின்றன. ஆனாலும் அவர்களுக்கு வாயில் புலி ஏப்பம் வருகிறது. காரணம், பெரியார் மண்ணும் அண்ணா அரசும் அண்ணலே உம் கொள்கையும் அவர்களின் இதயத்தில் குத்திய குண்டூசியாய் ரத்தம் கொப்பளிக்க வைக்கிறது. வக்பு சட்டத்தை திருத்தி விட்டார்கள். இஸ்லாமியர்களை அகதிகளாக்க துடிக்கிறார்கள். மனித மாமிச வேட்டைக்கு RSS அயோக்கியர்கள் அணிவகுக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு குலை நடுங்குகிறது. காரணம், அண்ணலே, வக்பு சட்டத்தை திருத்தும் பொழுது உம் அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டின் ஆர் ஆசாக்கள் RSS ராஸ்கல்களுக்கு வக்புக்கு எதிராக வகுப்பெடுத்தார்கள். வக்பு சட்டத்தை திருத்தி விட்டார்கள். இஸ்லாமியர்களை அகதிகளாக்க துடிக்கிறார்கள். மனித மாமிச வேட்டைக்கு RSS அயோக்கியர்கள் அணிவகுக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு குலை நடுங்குகிறது. காரணம், அண்ணலே, வக்பு சட்டத்தை திருத்தும் பொழுது உம் அரசியல் சாசனத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்நாட்டின் ஆர் ராசாக்கள் RSS ராஸ்கல்களுக்கு வக்புக்கு எதிராக வகுப்பெடுத்தார்கள். இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் அவசியத்தை நாட்டுக்கே பெரியார் மண் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. பெரியாரின் தடியும் அண்ணாவின் பொடியும் அண்ணலே உம் ஞான வெடியும் தான் நாடாளுமன்றத்தையே நடுங்க வைக்கிறது. இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் அவசியத்தை நாட்டுக்கே பெரியார் மண் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. பெரியாரின் தடியும் அண்ணாவின் பொடியும் அண்ணலே உம் ஞான வெடியும் தான் நாடாளுமன்றத்தையே நடுங்க வைக்கிறது. மணிப்பூர் பற்றி எரிந்த பொழுது வடக்கு வெளுத்து போய் இருந்தது. காஷ்மீரில் 360 சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பொழுது, சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட போது காவிகள் பாவிகளாக வேடமிட்டார்கள். மாட்டிறைச்சி வைத்திருந்ததாய் எம் பிள்ளைகள் வேட்டையாடப்பட்ட பொழுது மோடி கும்பல் யோகா செய்து கழித்தது. பெரியார் நெடியும் அண்ணலே நீ செய்த அரசியலமைப்பு வெடியும் தான் சனாதன கோட்டையை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் அரசியலமைப்பு என்பது வெறும் வழக்கறிஞர்களின் ஆவணம் அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு வாகனம். அதன் ஆன்மா எப்பொழுதும் யுகத்தின் ஆன்மாவாகும் என்றீரே. அண்ணலே, இவ்வளவு கொடுமைகள் அரங்கேற்றப்பட்டாலும் எங்களின் கடைசி புகலிடம் உம் அரசியல் சாசனம்தான். அரசியல் சாசனம் ஏழைகளின் சிம்மாசனமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நன்றி, வணக்கம்.